வணக்க மக்களே, நான் VIGITHARAN. இப்போ நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு முன்னே நிற்கிறோம். உங்களை எல்லாருக்கும் தெரியும், நேற்று அனுராதபுரத்தில் வந்து ஒரு பெண் வைத்தியர் வந்து என்ன சொல்றது பாலியல் சீண்டலுக்கு உட்படுத்தப்பட்டிருந்தாங்க. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விடயம். உண்மையாகவே அதை வன்மையாக கண்டிக்கத்தக்கது. ஒரு பெண்ணை எந்த வகையில் யார் என்ன சொல்றது கொடுமைப்படுத்த முற்பட்டாலும் அதை வன்மையாக கண்டிக்கத்தக்கது. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. எங்களுக்கு வந்த செய்தியின் அடிப்படையில் வந்து இன்றைக்கு வந்து இலங்கை பூராக வந்து வைத்தியசாலைகள் அனைத்துமே வந்து என்ன சொல்றது ஒரு நாள் வந்து வேலை நிறுத்தம், அதாவது ஸ்ட்ரைக் பண்றேன்னு சொல்லி அறிவிச்சிருந்தாங்க. ஆனால் அதுல என்ன குற்றம் சுமத்தியிருந்தாங்கன்னு சொன்னா, நோயாளிகளை வந்து பார்க்காம அவர்களை வந்து திருப்பி அனுப்புவதாக ஒரு குற்றச்சாட்டு வைக்கப்பட்டது. அதன் அடிப்படையில் வந்து நாங்கள் வந்து வைத்தியசாலையில வந்து விசாரிச்சதன் அடிப்படையில் நிச்சயமா அப்படி எதுவுமே இல்லை. வைத்தியசாலையில வந்து இனி இல்லை, உண்மையாவே வருத்தம் அதிகமாக இருக்கிறவர்கள் அனைவருமே அட்மிட் செய்யப்படுறாங்க. அவங்களுடைய மருத்துவம் வழங்கப்படுகிறது வைத்தியசாலையில. வைத்தியர்கள் வந்து வேலை நிறுத்த புறக்கணிப்பில் ஈடுபட்டிருக்கிறது உண்மை. ஆனாலும் தேவை மருத்துவம் அதிகமாக உடனடியாக தேவைப்படுற அனைவருக்குமே மருத்துவம் வழங்கப்பட்டு வருது சாவகச்சேரி வைத்தியசாலையில. என்னை பொறுத்த மட்டும் இன்றைக்கு அவசியமாக இது கட்டாயமா ஒரு நபருக்கு வந்து அவசியமாக மருந்து தேவைகள், மருத்துவ தேவை இருக்குன்னு சொன்னா அது வைத்தியசாலையால வழங்கப்பட்டு வருது. இப்ப நான் வைத்தியசாலைக்கு முன்னுக்கு தான் நிற்கிறேன். அப்ப நான் கேட்ட மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சு கொண்டதன் அடிப்படையில் வந்து நாங்கள் வந்து பொய்யாவது செய்தியும் சொல்ல முடியாது. அப்ப அங்க மருந்து எடுத்துட்டு வெளியில வராங்க. சில நபர்கள் வந்து குற்றச்சாட்டை முற்படுறாங்க வைத்தியசாலையை. நிச்சயமாக அந்த பெண்ணின் வைத்தியருக்கு நடந்த கொடுமை வந்து நிச்சயமாக அது நாங்கள் வந்து விமர்சிக்க முடியாது. ஏன்னு சொன்னா அது மிக மிக ஒரு கொடுமையான விடயம். அதன் அடிப்படையில் வந்து நாங்கள் இந்த வைத்தியசாலைக்கு முன்னுக்கு வந்து இந்த விடயத்தை பேசுற காரணம், இந்த வைத்தியசாலை வந்து மக்கள் வைத்தியசாலை எப்படி நடைபெறுது, என்ன மாதிரி நடைபெறுது, இது உண்மையா பொய்யான்னு பார்க்கறதுக்காக தான் வந்திருந்தோம். நிச்சயமாக தேவை மருத்துவம் அதிகமாக உடனடியாக தேவைப்படுற அனைவருக்குமே மருத்துவ வசதிகள், மருத்துவ தேவைகள் வந்து வைத்தியசாலையில் நடைபெற்று வருது. அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நிச்சயமாக இந்த புரளி ஒழிப்பு மருத்துவத்துறையில இல்லை அரசு மேல குற்றம் சாட்ட முற்படுறதை வன்மையாக கண்டிக்கிறோம். நிச்சயமாக அந்த பெண் வைத்தியருடைய அவருக்கு நடந்த கொடுமைக்கு நாங்களும் வன்மையாக கண்டிக்கிறோம். அவருடைய துயரில் வந்து நாங்களும் இருக்கிறோம் சொல்லிக்கொண்டு இன்னொரு வீடு சந்திக்கிறோம். பாய்.